எல்லாம் வல்ல அருள்மிகு வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமியினுடைய திருவருளை பெருமையாக கருதி உலகமெல்லாம் தன்னுடைய ஆன்மாவை இறைமயமாக்க வேண்டும் என்று நினைத்து நடத்துகிற சிவன் ராத்திரி என்னுடைய பெருமைக்குரிய ஒரு விரத மாண்பை மனதில் வைத்துக்கொண்டு தன்னுடைய குல தெய்வங்களையும் இஷ்ட தெய்வங்களையும் வழிபடுவதனால் புண்ணியம் கிடைக்கும் என்று எண்ணி அதில் வாக்கு ஸ்தலம் பெற்ற இந்த அருள்வாக்கு ஸ்தலமாகிய அருள்மிகு வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமி திருக்கோயில் புளியரையை நோக்கி புண்ணியமாய் புறப்பட்டு வந்த இந்த பக்தர்களுக்கும் சிவராத்திரியிலே சாமி சொல்லக்கூடிய சொற்பொழிவுகளையும் வார்த்தைகளையும் நாம் கேட்க வேண்டும் என்று சொல்லி யூடியூப் மூலமாகவும் சேனல் மூலமாகவும் உலகமெங்கும் பார்த்து தன்னுடைய மனதுக்குள் தியானித்து கொண்டிருக்கின்ற பக்தர்களுக்கும், ஒரு நாள் சாமி ஒரு 10 நிமிடங்கள் பேசினால் எங்களுடைய 100 நண்பர்களும் கான்ஃபரன்ஸில் கேட்பார்கள் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற சிங்கப்பூர் பக்தர்களுக்கும், உலக நாடெங்கும் வீற்றிருக்கின்ற பக்தர்களுக்கும் மற்றும் எல்லா உயிரினங்களும் புனிதமாக வாழ்ந்து பகவானுடைய திருவருளை பெற்று மன நிம்மதி பெற வேண்டும் என்று சொல்லி நான் என்னாலும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நம்ம உலகத்திலே இப்பொழுது ஒவ்வொரு விஞ்ஞானிகள், மனோதத்துவ ஞானிகள், எல்லா விதமான அறிவாளிகளும் ஞானிகர்களும் கூடியது தான் இந்த கலியுகம். நாம் அவர்களுக்கு மத்தியில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அறிவை பெரிதென்று கருதுகிற பொழுது அறிவால் சாதித்துவிட முடியும் என்று மனிதன் தன்னை சாந்தப்படுத்திக் கொள்கிறான். மனதை பெரிதாக கருதுகிற பொழுது இது ஒரு மனதால் வரக்கூடிய அலைகள் தானே, சமாதானமாக்கி கொள்வோம் என்று சொல்லி மனதை அமைதிப்படுத்திக் கொள்கிறான். ஆனால் இந்த அறிவு, இந்த மனது இவைகளையெல்லாம் கடந்து ஒரு சில செயல்கள் நடக்கும் பொழுது இது விதியாக இருக்கும் என்று மனிதன் புரிந்து கொள்கிறான். இதுதான் உண்மை. இந்த இரண்டுக்கும் இடையிலே ஒரு பெரிய பெரிய ரகசியங்களெல்லாம் மனிதனுடைய வாழ்க்கையில் நடக்கு. இந்த ரகசியம் என்பது என்ன என்பதை உணர்ந்தால் நாம் அறிவோடு விழித்திருந்தாலும், பகுத்தறிவோடு இருந்தாலும், தெளிந்த சிந்தனையோடு இருந்தாலும் நம் அறிவுக்கு கட்டுப்படாத பல விஷயங்கள் நம் வாழ்க்கையிலேயே நடக்கு. நம்ம அறிவை மீறி எப்படி நடந்தது, நம்முடைய மனதை மீறி எப்படி நடந்தது என்பதெல்லாம் யூகிக்கும் பொழுது ஏதோ அப்பாற்பட்ட சக்தி ஒன்று நமக்கு ஒரு தொடர்பு இருக்குது, அந்த சக்தி நம்மளையெல்லாம் இப்படி ஆட்டி படைக்குன்னு சொல்லி மனிதன் தானாக புரிந்து கொண்டான். இவைகளெல்லாம் நம்ம தானாகவே நாம் அறிவால் உணர்ந்து செயல்கூடிய செயல்களைத்தான் விஞ்ஞானியர்களும் மெய்ஞானியர்களும் பக்குவப்பட்ட மனிதர்களும் இதை உணர்ந்து புரிந்து கொண்டார்கள். நாம் மட்டும் மழையில் நனைந்து விட்டால் 4 நாள் நமக்கு ஜலதோஷம் பிடித்து இருமல், சளி, காய்ச்சல், தும்மல் இவைகளெல்லாம் நமக்கு வருது.
ஆனால் நமக்கு ஆறாம் அறிவு படைத்த நமக்கு அப்படி இருக்கிறது. ஐயறிவு படைத்த விலங்குகளெல்லாம் காட்டுக்குள்ளேயே இருக்குது. எல்லா நேரங்களும் மழை இருக்குது, வெயில் இருக்குது, எல்லா விஷயங்களையும் சுமந்து கொள்ளக்கூடிய தோள்களையும் ரோமங்களையும் அது பெற்றிருக்கிறது. அதனால் மழைக்கு அது ஒன்றும் செய்ய மாட்டேங்குது, வெயிலுக்கு ஒன்றும் செய்யலை, அது பாட்டு நிதானமாக இருக்குது. இப்படி வகை வகையாய் ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் ஒவ்வொரு ஆற்றலை கொடுத்து இந்த உலகத்தை ஒத்து வாழக்கூடிய பக்குவ நிலையை உருவாக்கியது எது? அந்த கேள்வியை பார்க்க வேண்டும். அந்த கேள்வியை பார்க்கிற பொழுது பறவைகள் மழையில் நனைது எவ்வளோ இருந்தாலும் அதனுடைய இறகுகளுக்கு உள்ள தண்ணீர் புகாது. அந்த இறகுகளில் அப்படி ஒரு மெழுகு சக்தியை ஒரு படைப்பில் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த படைப்பை ஒரு பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்ட பேராற்றல் மிகுந்த அறிவுடைய ஒருவன் படைத்திருக்க முடியுமா, அல்லது இயற்கையாக தோன்றியிருக்க முடியுமா? இப்படியெல்லாம் யோசிக்கிற பொழுது மனிதனால் அதை ஒரு தெளிவான ஒரு விடை மனிதனுக்கு கிடைக்கல. இயற்கையால் தான் தோன்றியிருக்க முடியும் அப்படி என்று இருந்தால் இன்று இயற்கை இருக்கத்தான் செய்கிறது. பிரபஞ்சம் இருக்கிறது, பஞ்சபூத சக்திகள் இருக்கிறது. பஞ்சபூதங்கள் உருவத்தில் உருவளவு தெரிவதை பஞ்சபூதம் என்றும், அதனுடைய ஆற்றல்களை பிரபஞ்சம் என்றும் சொல்வது. இந்த பிரபஞ்சமும் பஞ்சபூதமும் இருக்குது. ஆனால் எந்த உயிரினமும் மண்ணை திறந்து வந்ததாக, வானத்தை புலைந்து வந்ததாக நாம் இன்னும் பார்க்கலை. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஒவ்வொரு தயாரிப்புகள், ஒவ்வொரு இனப்பெருக்கங்கள், ஒவ்வொரு விதங்களில் எல்லா உயிர்களும் தோன்றியிருக்கு. இதனுடைய மூலகாரண கர்த்தா ஏதோ ஒன்று இருக்குது, அதான் மாஸ்டர் ஆஃப் பிளானிங் பண்ணியிருக்கு அப்படின்னு மனிதன் உணர்கிற பொழுது நமக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி நிச்சயமாக இருக்கிறது என்பதை மனிதன் புரிகின்றான். இதை நம்பாமல் இருக்கக்கூடிய பேர் அறிவாளர்களும் உண்டு. நம்ம அவர்களை குறை, அவங்க எப்படி என்றால் இதற்கு மாறுபட்ட சிந்தனைகளோடு இந்த உலகத்தை அவர்கள் சிந்தித்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களை வெறுப்பதில்லை, அவர்களுடைய சிந்தனையிலும் சில கருத்துக்கள் இருக்கும். இப்போ அமானுஷ்யத்தை பற்றி ஒரு சில கேள்விகள் நமக்கு நிறைய சேனல்களில் வெளியாகுது. அமானுஷ்யம் என்றால் என்ன என்பதை பற்றி, அமானுஷ்யம் என்பது உண்மைதானா அல்லது அது பொய்யா, இப்படியெல்லாம் ஒவ்வொரு சில விஷயங்கள் இருக்குது. ஏன்னா அமானுஷ்யத்தை பற்றி பேசுகிற பொழுது ஒருத்தர் ஆன்மீகத்தை பற்றி தெரிஞ்சாதான் அமானுஷ்யத்தை பற்றி கொஞ்சம் சிறப்பாக பேச முடியும். அதெல்லாம் நமக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு நம்ம நினைக்கிறத விட நம்முடைய அறிவையும் நம் மனதையும் மீறி ஒரு சக்தி இந்த உடலுக்குள் இருந்து நம்மை இயக்குகிற சக்திக்கு பெயர் அமானுஷ்ய சக்தி. தெளிவாக புரியணும். நம்ம அறிவையும் நம்ம மனதையும் மீறி கட்டுப்படாமல் ஒரு சக்தி இருந்து நம்மளை இயக்குகிறது என்றால் அது அமானுஷ்யம் என்று சொல்லி ஒரு அர்த்தம் இருக்குது.
இந்த அமானுஷ்யம் வெளியே இருந்து வரக்கூடிய சக்தியா அப்படின்னு ரிசர்ச் பண்ணால் அதுக்கு ஒரு முடிவு கிடைக்கல. உள்ளிருந்து வரக்கூடிய சக்தியா அப்படின்னு பார்த்தா அதுக்கு ஒரு விடை கிடைச்சிருக்கு. அந்த விடை எப்படி கிடைத்தது அப்படின்னு சொன்னால், மனோதத்துவம் 18 பருவங்கள், மனோதத்துவ ஆய்வு தெளிவுரைகள் நம்முடைய மெய்ஞானிகள் ஞானியர்கள் மனவியலை பற்றி மிக எழுதியிருக்கிறார். மெய்ப்பாட்டியலை பற்றி தொல்காப்பியரும் அகத்தியரும் அகத்தியம் என்னும் நூலிலேயும் தொல்காப்பியத்திலும் எழுதியிருக்கிறார்கள். இந்த மெய்ப்பாட்டை பற்றி எழுதுகிற பொழுதெல்லாம் மனிதனுடைய அங்கவியல், அங்கத்தின் அசைவுகள், மனிதனுடைய உணர்வுகள் இருக்கின்ற பொழுது காது எப்படி இருக்கும், கண் எப்படி இருக்கும், முடி எப்படி இருக்கும், முகம் எப்படி இருக்கும் என்ற பலவிதமான கோணங்களை எல்லாம் மனிதனுடைய தோற்றத்தை உணர்ந்தும் அதுக்குள்ள மனம் எப்படியெல்லாம் சிந்தித்திருக்கும் என்பதை பற்றியும் இவைகளை மீறி ஒரு விஷயம் இருக்கிறதா என்பதை பற்றியும் எழுதிய விளக்க உரைகள் 18 பருவங்கள். இந்த 18 பருவங்களுமே மனோதத்துவத்தை பற்றி சொல்லக்கூடியது தான். இந்த மனோதத்துவ நிபுணர்கள் அதை கரை கண்டு படித்திருந்தால் இந்த அமானுஷ்ய சக்தியை பற்றி அவர்கள் வெளிப்படுத்துகிற பொழுது ஒரு சின்ன வார்த்தை தான் சொன்னார்கள். மனிதனுக்கு உள்ளேயே இருக்கின்ற ஒரு மன எழுச்சி, அது அவனுடைய அறிவையும் சுய மனதையும் மயக்கி வருகின்ற ஒரு எழுச்சி, அந்த எழுச்சி என்னும் ஆற்றல் தான் அமானுஷ்யம் என்று ஒரு சிலர் கூறிவிட்டார்கள். அது மனோதத்துவ வழியின்படி பார்த்தால் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம்தான் என்பது விளங்குகிறது. ஆனால் இந்த அமானுஷ்யத்தை மீறி ஒரு பெரிய விஷயம் ஒன்று நடக்கு. அது எப்படி என்றால், ஆத்மாக்கள். இப்போ ஒரு மனிதன் சுகமில்லாமல் இருக்கிறான், அவனை மருத்துவர்கள் நல்லா ஆராய்ச்சி செய்து அவனுக்கு மருத்துவம் பார்க்கிறார்கள். சரீரத்தை பார்த்த மருத்துவர்களை பல கோடி பேர்களை பார்க்கிறோம். பகவானின் மறுபடைப்பு அவர்கள். ஏன்னா சரீரத்தை காப்பதுக்குன்னு இறைவன் உருவாக்கப்பட்டவங்க தான் டாக்டர். உண்மை. எந்த மருத்துவராவது உடலை விட்டு பிரிகின்ற பொழுது அந்த உயிரை கண்ணால் பார்த்ததாக எங்கேயாவது பேட்டி கொடுத்துருக்குறாங்களா? அல்லது எங்கேயாவது நூல்கள் எழுதியிருக்கிறாங்களா? அல்லது அவங்களுடைய அனுபவத்தை நமக்கு சொல்லியிருக்காங்களா? அப்படி சொல்லியிருந்தால் அந்த விளக்கமும் அந்த நூலும் நான் படிக்க வேண்டும் என்று பகவானை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். ஏனென்றால் இந்த உயிர் மட்டும் மனிதனுடைய கண்களுக்கு தெரியவில்லை. அவங்க கொடுக்கக்கூடிய சாட்சி உருவத்தில் உடலில் எவ்வளோ பெரிய விஷயம் இருந்தாலும் சரியாக்கி கொள்கிறோம். ஆனால் சரீரத்தை விட்டு பிரிகின்ற உயிரை மட்டும் கண்களால் பார்த்ததாக ஒரு விஷயம் நமக்கு தெரியவே இல்லை. அமெரிக்காவில் ஒரு நூலில் படித்த, அது இந்தியா டுடே தான், சுமார் ஒரு 20 வருஷங்கள் இருக்கும் படித்த ஒரு யாபகம்தான், எனக்கு சாட்சிபூர்வமாக சொல்ல முடியாது. இந்தியா டுடேயில் அமெரிக்காவில் ஒரு உயிரை நம்ம கண்டுபிடிக்க வேண்டும் என்று சொல்லி பல மருத்துவ நிபுணர்கள் சுகமில்லாமல் இருக்கக்கூடிய ஒரு மனிதனை கண்ணாடி பெட்டிக்குள்ளே வைத்து அவருக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது திடீரென்று அவர் இறந்து விடுகிறார்.
ஆனால் கண்ணாடி பெட்டிகள் அவங்க ஏன் வைத்தார்கள் என்றால், இறக்கும் பொழுது இந்த ஜீவன் எப்படி வெளியே போகிறது, அது என்ன ரூபத்தில் இருக்கிறது என்பதை காண வேண்டும் என்ற ஒரு ஆய்வு கண்ணோட்டத்தோடு அவர்கள் வைத்தார்கள். ஆனால் அந்த உயிர் போய்விட்டது அவர்கள் கண்களுக்கு தெரியவில்லை. ஆனால் உயிர் போய்விட்டதே, எப்படி போயிருக்கும் இந்த கண்ணாடி பெட்டியை விட்டு, இதுக்கு உள்ளதானே இருக்கணும் என்று கண்ணாடி பெட்டியை ஆராய்ந்து பார்த்தால் ஒரு இடத்திலே ஒரு நெரிசல் விழுந்திருக்கிறது. அந்த கண்ணாடி பெட்டியில் ஒரு சின்ன சப்தம், அப்படி இந்த சப்தத்தில் அந்த கண்ணாடி பெட்டியில் ஒரு சின்ன நெரிசல், அந்த வழியாக தான் ஜீவன் போயிருக்கு. அதுவரை அந்த கண்ணாடி பெட்டி எந்த நெரிசலும் எந்த டேமேஜும் இல்லாமல் சரியாகவே இருந்திருக்கு. ஆனால் அந்த உயிர் போகிற நேரம் அதில் போயிருக்கு. இதை அவர்கள் எழுதியிருந்தார்கள். இது ஒரு பெரிய அறிவுபூர்வமான நுட்பமான ஒரு விஷயம். அப்படி என்றால் அந்த உயிருக்கு கண்ணாடியை உடைக்கிற ஆற்றல் எங்கிருந்து கிடைத்தது? இது ஆய்வுக்குரிய ஒரு விஷயம். கண்ணாடியை உடைக்கின்ற ஆற்றல் அந்த உயிருக்கு இருந்திருக்கிறது என்றால் அந்த உயிர் இந்த கண்ணாடி பெட்டியை விட்டு போகிறது இந்த பிரபஞ்சத்தில் தானே இருக்கும். அந்த பிரபஞ்சத்தில் அது எந்த வடிவத்தில் இருக்கு? வடிவத்தில் இருக்கா அல்லது பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய பூதநாத சக்திகளோடு கலந்து கண்களுக்கு புலப்படாமல் இருக்கிறதா? அது என்றாவது இந்த உலகத்தில் வெளிப்பட்டது உண்டுமா? அது எந்த ரூபத்தில் அது வருகிறதா? இப்படியெல்லாம் பல்வேறு ஆய்வுகளை செய்யக்கூடிய அளவுக்கு அந்த செய்தி இருந்தது. ஆனால் நிச்சயமாக மனிதன் சரீரத்திலிருந்து வெளியேறிய அந்த உயிர் அந்த கண்ணாடி பெட்டியை உடைத்தது உண்மை என்று அந்த ஆய்வாளர்கள் கூறியது உண்மை. அதை படம் போட்டு புத்தகம் எங்கும் பரப்பியதும் உண்மை. அந்த கண்ணாடி பெட்டி உடைக்கப்பட்ட காட்சியும் உண்மை. ஆனால் அந்த உயிர் மட்டும் தன் கண்களுக்கு தெரியவில்லை என்றது மட்டும் அதுவும் உண்மைதான். அப்படி என்றால் கண்ணாடி பெட்டியை உடைக்கக்கூடிய வலிமையோடு சென்ற உயிர் எங்கே மறைந்தது? எங்கே இருக்கிறது? அது உலாவிக் கொண்டு இருக்கிறதா? இல்லை தண்ணீரோடு கலந்ததா? நெருப்போடு கலந்ததா? காற்றில் கலந்ததா? ஆகாயத்தில் கலந்ததா? மண்ணில் மறைந்ததா? இப்படி இந்த பிரபஞ்சத்தில் எங்கே மறைந்திருக்கு? அப்படி மறைந்திருந்தாலும் அது அழியாது என்று சொல்லி ஞானிகள் சொல்லிட்டாங்களே, உயிர் அழியாது, உடல் அழியும், உயிர் அழியாது. சைவ சித்தாந்தத்தில் ஒரு தத்துவத்தை சொல்லுவான், இருப்பது அழியாது, இல்லாதது தோன்றாதுன்னாரு. சிவஞான சித்தியார், சிவஞான போதம் போன்ற சைவ சித்தாந்த நெறியில் சொல்கிறாங்க, இருப்பது அழியாது, இல்லாதது தோன்றாது. அப்படின்னா ஒரு நண்பன் கேள்வி கேட்டான், இந்த மைக் இதுக்கு முன்னால் இருந்துச்சா? இல்லாதது தோன்றாதுன்னு நீங்கள் சொல்கிறீங்களே, இந்த மைக்கு இதுக்கு முன்னால் இருந்துச்சா சார் அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்குறார். ஆமாம் இருந்தது. என்ன இப்படி சொல்கிறீங்க? இது ஒருவனால் படைக்கப்பட்டதுலா, எப்படி இருந்ததுன்னு நாங்கள் நம்ப முடியும்னு ஒருத்தன் கேட்குறான். அதுக்கு அந்த விஞ்ஞானி பதில் சொன்னார், இந்த பூலோகத்தில் உள்ள கருப்பொருள் எதையும் தொடாமல் இந்த மைக்கு உருவாக்கப்பட்டதா?
அதுக்கு பதில் சொல்ல முடியுமா? இந்த உலகத்தில் உள்ள எந்த பொருளையும் தொடாமல், எடுக்காமல், பயன்படுத்தாமல் இந்த மைக்கு உருவாக்கப்பட்டுச்சா? கிடையாது, நிச்சயமாக கிடையாது. இந்த உருவத்தை தான் ஒருத்தன் படைச்சாரே தவிர என்னுடைய மூலக்கூறுகள் பூரா இந்த பூலோகத்தில் தான் கிடக்கு, இந்த பூமியில் தான் கிடக்கு, இந்த உலகத்தில் தான் இருக்குது. அதனால் அது வடிவத்தை மாற்றியதை தவிர அதனுடைய கருவூலங்கள் ஒரு பொழுது என்ன செய்யலை, அழியவே இல்லை அப்படி என்று அந்த மெய்ஞானி பதில் சொன்னார். அதனால தான் அவர் சொன்னார், இல்லாதது தோன்றாது, இருக்கிறது அழியாது. இருக்கிறது வடிவம் மாறும், இல்லாதது புதிய உருவத்தை பெறும். இதை போலதான் இந்த உலகத்தினுடைய ஆத்மாவும் அப்படித்தான். அது அழிய போகிறதே இல்லை. அது மறுபிறவி எடுக்கவும் செய்யலாம், எடுக்காமலும் உலாவலாம், காற்றிலே இருக்கலாம், கடலிலே மிதக்கலாம், எப்படியோ மறைந்தும் நிறைந்தும் காண்டும் காணாமலும் கூட இவ்வுலகில் உலாவிக் கொண்டு இருக்கலாம் என்று மெய்ஞானிகள் ஆன்மாவை பற்றி சொன்னார்கள். இந்த ஆன்மாவை பற்றி சொல்லுகிற பொழுது நம்ம அலைகளை பற்றி சொல்லணும். அலைகள். அமெரிக்காவில் என் மகன் ராம் இருக்கான். அவனை நான் நினச்சேன் ஒரு மாதத்துக்கு முன்னால், ராமு பேசவே இல்லையே, அவனை பார்க்கணுமே அப்படின்னு நைட்டில் தூங்கும் பொழுது நான் நினைக்கேன். மறுநாள் காலையில் 10 மணிக்கு அவன் எனக்கு ஃபோன் அடிக்கான். எப்பா உங்களை பார்க்கணும்னு நினச்சேன்ப்பா அப்படின்னு சொல்லி எனக்கு வீடியோ காலில் வாரான். நான் இரவு 10 மணிக்கு நான் நினைத்தது அவன் உணர்வை தொட்டு, அமெரிக்காவில் இருக்கிறான், நான் புளியரையில் இருக்கிறேன் இந்தியாவில், நான் அவனை நினைக்கிறேன் பேசணும்னு சொல்லி இரவு 10:45 11 மணிக்கு நான் நினைக்கிறேன். மறுநாள் காலையில் 10 மணிக்கு அவன் எனக்கு ஃபோன் அடிக்கிறான், உங்களை நான் நேற்று நினச்சேன்ப்பா, நான் பேசணும்னு சொல்லுதான். அவன் அமெரிக்காவில் இருக்கிறதுக்கும் நான் இந்தியாவில் இருந்து சிந்தித்ததுக்கும் இடைப்பட்ட ஒரு தொடர்பு இருந்ததே, அந்த தொடர்புக்கு பெயர் என்னது? மன அலைகள். இந்த அலைகளை இங்கிருந்து அமெரிக்காவுக்கு கொண்டு சென்றது எது? நல்லா புரிந்து கொள்ளணும். இந்த அலைகளை அமெரிக்காவுக்கு கொண்டு சென்றது எது? அவனுடைய நினைவு உணர்வுகளை நம்முடைய பகுதிக்கு கொண்டு வந்தது எது? இந்த ரெண்டுக்கும் இடையில ஒரு ஒயர்லெஸ் கனெக்ஷன், எந்த ஒரு கருப்பொருள்களினுடைய தன்மைகள் இல்லாமல் நமக்கு அருமையாக ஒரு தொடர்பு ஏற்பட்டுச்ச. இந்த தொடர்பு சக்தியின் பெயர் அலைகள். இந்த அலைகளை உணர்கின்ற ஆற்றலுக்கு பெயர் தொலைவில் உணர்தல். இந்த தொலைவில் உணர்தலுக்கு ஆங்கிலத்திலே பெயர் டெலிபதி அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்போ இந்த அலைகளை பற்றி யாராவது ஆராய்ச்சி செய்திருக்கு, நிறைய பேர் ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறாங்க. மறைமலை அடிகளார் அவர்கள் தொலைவில் உணர்தல் அப்படின்னு சுத்த தமிழில் ஒரு புத்தகம் எழுதியிருக்கார். அதை படித்து வர்றதுக்கு ஒரு மாதம் ஆகும். ஏன்னா அது தூய தமிழ், அர்த்தம் புரிந்து வர்றதுக்கு கஷ்டம். இங்கிலீஷில் டெலிபதினு சொல்லி மெசிசியஸ் அப்படின்னு சொல்லி ஒரு அறிஞர் ஒரு நூல் எழுதியிருக்கிறார்.
இப்படி இந்த அலைகளை பற்றி இப்படி செய்தது, அது இப்படி செய்யும் என்று தான் சொன்னார்களே தவிர, இந்த அலைகள் எப்படி உருவாக்கப்பட்டது, இந்த அலைகள் எப்படி கடத்துகிறது, இந்த அலைகளுடைய தன்மை என்ன அப்படிங்கிறத பற்றி யாருமே என்ன செய்யலை, ஆராய்ச்சி பண்ணி எழுதுறதுக்கு அவங்களுக்கு விடையே கிடைக்கல. ஆனால் இந்த அலைகள் இருக்குங்கிறதுக்கு விளக்கம் தான் கொடுத்தாங்க. இப்போ நான் கூட உங்களுக்கு விளக்கம் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அமெரிக்காவில் என் மகன் இருக்கான், அவனை நான் நினைக்கிறேன், 10 மணி நைட்டில் நினச்சேன், விடிய காலம் எனக்கு பேசினான் அப்படிங்கிறத நான் நினைத்து நடந்ததை சொல்லிட்டேன். இதை மாதிரி தான் சொன்னாங்க. ஆனால் அந்த அலைகள் எப்படி செயல்பட்டது என்பதை ஆராய்ந்து பார்த்தால் அமானுஷ்யம் என்பது எப்படிப்பட்டது என்பதற்கு ஒரு ரிலேட்டிவ்ஸ் வந்து நிச்சயமாக கிடைக்கும். இப்போ அமானுஷ்யத்தை பற்றி நிறைய பேர்கள் கற்பனை செய்து கொண்டு பேயா இருக்கும், பிசாசா இருக்கும், கோடாங்கி அடித்தா வரும், கொட்டை அடித்தா வரும், சத்தம் போட்டா வரும், அது என்னது, அதெல்லாம் ஒரு உணர்ச்சியா, அது ஒரு மனசா, அல்லது கூட கொஞ்ச நேரம் மேலே அடித்தா சும்மா இருக்கவங்க கூட ஆடுவோம், அதை ரசித்து ஒன்றித்து போகும் பொழுது அப்போ ஒருமைப்பாட்டு பற்றுணர்வுல வருதா? சினிமா பார்த்துக்கிட்டு இருக்கோம், எங்கள் அண்ணன் இளையராஜாவுடைய மியூசிக்கில் ஒரு அருமையான ஒரு பாட்டு வருது, அந்த பாட்டுக்கு தன்னை அறியாமல் கைதட்டுவோம் நம்ம. அது என்னது? நம்முடைய உணர்ச்சி அது வந்து தொட்டுருது. உண்மை தானே? அந்த உணர்வை தொட்ட உடனே நம்மளை அறியாத ஒரு ஒருமித்த தன்மை, அந்த தன்மையில் நம்ம போயிருந்தோம். கரெக்ட். இது எல்லாம் மனிதனுடைய பிராக்டிக்கல், மனிதனுடைய நடைமுறை. இவைகளுக்கு அப்பாற்பட்டு சென்றது. இப்போ ஒரு அடுத்த ரிசர்ச், அடுத்த பாயிண்ட். ராமுங்கிறவன் என் பையன், அவன் மெட்ராஸில் இருக்கான், நான் நினச்சேன், அவன் நினச்சான், கரெக்டு வச்சுக்காங்க, அவனை எனக்கு நல்லா தெரியும். தெரியாத ஒருவன் சிங்கப்பூரில் இருக்கான், அவனுடைய மனசு எனக்கு இங்கே தெரியுது. அவன் என்னை பார்த்ததே இல்லை, நானும் அவனை பார்க்கவே இல்லை. ஆனால் அவனுடைய விஷயமும் அவன் செய்தியும் அவன் வாழ்க்கையினுடைய ரகசியங்களும் விஷயமும் எனக்கு தெரியுது. இந்த ஆற்றலுக்கு பெயர் என்ன தெரியணுமா வேண்டாமா? இந்த ஆற்றலுக்கு பெயர் என்ன? இதை வந்து நம்ம ஆய்வு செய்யணும். இப்படியெல்லாம் பற்பல விஷயங்கள்ல இருக்கு. ஒருத்தர் சாமி ஆடுகிறார், சாமி ஆடுற போல உணர்ச்சியெல்லாம் உடம்புல கூடிரும், கூடுறோன்னு அறிவு மயங்கிரும், மனசு மயங்கிரும், வெறும் ஆத்மாவும் அவனுடைய பிம்பமும் மட்டும் இருக்கும். அப்போ அவன் சொல்லக்கூடிய வார்த்தை உள் மனது திறந்து சொன்ன வார்த்தையாக இருக்கும். அப்பொழுது அவன் தன்னை மறந்து சொல்லுகிற பொழுது ஒரு ஆற்றல் உள்ள இருக்கு, அது ஒரு அமானுஷ்யம். அமானுஷ்யம் மீன்ஸ் அறிவு, மனசு, உணர்ச்சி இவைகளை கடந்து நிற்கின்ற ஒரு ஆற்றல். அப்பொழுது உள்மனதிலிருந்து எழுகின்ற ஒரு வகையான விசை, அந்த விசை அமானுஷ்யம். அது அந்த வார்த்தை கரெக்டாக இருக்கும். ஒரு வார்த்தை இருக்கலாம், ரெண்டு வார்த்தை இருக்கலாம். அதை ஆடுறவனை பொறுத்து, அவன் பெற்ற அனுபவத்தை பொறுத்து.
புரியுதா? இப்படியெல்லாம் இருக்கு. அப்போ கோடாங்கி அடிச்ச உடனே பேய் வருது அப்படின்னு சொல்லுதோம். அது என்னது? மனிதனுக்குள்ள எத்தனை சத்தங்கள் இருக்கு தெரியுமா? சப்தநாத வடிவம் தான் மனிதன். 7 ஆதாரம் இருக்கு. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்புரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை, சகசிராரம். இந்த 7 ஆதாரங்களுக்கும் 7 வகையான ஒலிகள் இருக்கு. இந்த 7 வகையினுடைய ஒலிகள், 7 என்பது சமஸ்கிருதத்தில் சப்தம், தமிழில் 7, புரியுதா? இங்கிலீஷில் 7. ஒவ்வொரு மொழியும் வச்சுட்டான். அப்போ 7 வகையான ஆதாரங்கள். இந்த 7 வகையான ஆதார சக்தி டாக்டர் உடம்பு புறா கூறு போட்டு 32 பகுதிகளாக வெட்டி துண்டு துண்டாக ஆக்கி எல்லா பகுதியும் ஆராய்ந்து பார்த்துட்டாரு. எந்த இடத்துலையும் உடம்புக்குள்ள சக்கரங்களே கிடையாது. இந்த பூசாரிகளும் மெய்ஞானிகளும் சொல்கிறத எங்களுக்கு நம்ப முடியலை அப்படின்னு அவங்க ப்ராக்டிக்கலாக சொல்கிறாங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ஆன்மீகவாதிகள் 7 வகையான சக்கரம் மனிதனுடைய உடம்புக்குள்ள இருக்கு அப்படின்னு இவன் இங்கே சொல்லிக்கிட்டு இருக்கான். அது ரெண்டும் உண்மையா பொய்யா அப்படின்னு பார்க்கும் பொழுது ரெண்டுமே உண்மைதான். இது எப்படி விடையாகும்? கண்ணுக்கு தெரியாமல் சுழலுகின்ற ஆற்றலை சக்கரம் என்று ஞானிகள் சொன்னார்கள். என்னது சுழலுது? உணர்ச்சி, வாயு, மன உணர்வு. இந்த மூன்றும் மூலாதாரத்தில் சுழலுகிறது ஒரு ஹீட். சுவாதிஷ்டானத்தில் சுழல்கிறது ரெண்டாவது படி. மணிப்பூரகங்கிற இடத்துல சொல்ல மூன்றாவது சக்கரம், மூன்றாவது படி. அநாகதம் நாலாவது, விசுத்தி அஞ்சாவது, ஆக்ஞை ஆறாவது, சகசிராரம் ஏழாவது. ஒவ்வொரு இடத்துலையும் இந்த மனம், இந்த உணர்வு, இந்த வாயு, இந்த மூன்றும் சுழலுகின்ற இந்த 7 வகையான இடத்தை 7 சக்கரம்னு சொன்னாங்க. இது கண்ணுக்கு தெரியாது, உணர்ச்சி பூர்வமாக மனவியல் பூர்வமாக உணர்ந்து பார்த்தால் மட்டும் தெரிகின்ற ஒரு விசை, ஒரு பேராற்றல். இந்த பேராற்றல் செயல்படுகிற பொழுது மனிதனுக்கு அறிவில் ஒரு தெளிவு, அறிவில் ஒரு மாற்றம், இவைகள்லாம் இருக்கும் பொழுது அப்படி இந்த சகசிராரம் பக்கத்தில் வந்தோன்னே இது ஓப்பன் ஆகுது. அப்படி ஒரு பிரகாசமாக எல்லா உணர்வுகளும் விழிப்பேறிடும். விழிப்பேறணும் இந்த உலகத்தில் தெரிகிற எல்லா விஷயங்களும் நம்மளுக்கு வந்து அப்படியே ஆக்கிரஷ்டம், ஒரு அழைப்பு தன்மையை தனக்குள் வசீகரிக்கிற தன்மையை உருவாக்குகிறது. இது இந்த 7 வகையான சக்கரம். ஆனால் நம்ம வந்து அறுவை சிகிச்சை செய்து பார்க்கும் பொழுது எந்த உருவத்திலும் அது தெரிய போகிறது இல்லை. ஏன்னா காற்று கண்ணுக்கு தெரியாது, உணர முடியும். என்ன காற்றுல மிதக்கிற தூசி தெரியும், ஆனால் காற்று தெரியுமா? தெரியாது. அந்த மாதிரி இது வந்து 7 வகையான இடத்துல சுழலுகின்ற ஒரு அற்புதமான தன்மை. இப்படி ஒவ்வொரு இடத்தில் சுழலுகிற பொழுதும் நமக்கு ஒவ்வொரு ஆற்றலும் ஒரு மனமாற்றமும் கிடைக்கி. அதுக்கு பெயர் ஞானம், அதுக்கு பேர் விசித்திரமான ஒரு சக்தி. அது குண்டலினி மூலமாகவும் கிடைக்கலாம், ஆத்ம ஞானத்தின் மூலமாக கிடைக்கலாம், மனவியல் மூலமாக கிடைக்கலாம் அப்படின்னு பல்வேறு கோணத்தில் பல்வேறு நெறியாளர்கள் நமக்கு எழுதி நம்மளை பக்குவப்படுத்தி இருக்கிறாங்க. ஆனால் அமானுஷ்யம் என்பது உள்மனதிலிருந்து எழுகின்ற ஒரு வகையான விசை.
அது சாமி, அதை சாமி என்றும் பெயர் வைத்துக் கொள்ளலாம், ஆத்ம ஞானம் என்று பெயர் வைத்துக் கொள்ளலாம், அது ஒரு உள்மன ஆற்றல் என்றும் உருவாக்கிக் கொள்ளலாம். மனோதத்துவ டாக்டர்கள் உலகம் எங்கும் அழிந்து இருக்கிறார்கள். அவர்கள் இல்லை என்றால் நிறைய மனிதர்களை காப்பாற்ற முடியாது. இப்போ நான் பேசக்கூடிய விஷயத்தை யூடியூப் மூலமாக நிறைய மனோதத்துவ நிபுணர்கள் கவனிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. அவங்க வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய நட்பு ரீதியான பதில்களை அவங்க சேனல் மூலமாக சொல்லணும். அது மூலமாக இந்த உலகம் இன்னும் நிறைய விழிப்பேறணும் என்பது என்னுடைய வேண்டுகோள். அதனால் இது வந்து அமானுஷ்யம் என்பது ஒரு வகையான சக்தி, ஞானம் என்பது ஒரு வகையான சக்தி. இப்போ சாமின்னு ஒன்று சொல்லிட்டேன் ஐயா, அது எங்கே இருக்குது? இதை வந்து நம்முடைய பக்தியோட அடுத்த சேனலில் அடுத்த எபிசோடில் இதை நம்ம பேசுவோம். இப்போ நிறைய பேசிட்டோம்னா இதுதான் நடக்கும், அருள்வாக்கு நடக்காது. என்னடா தம்பி? அதெல்லாம் அடுத்து நம்ம பேசுவோம். இந்த உயிர் எங்கே இருக்குன்னு நம்ம கேட்டோம். இந்த உயிர் கண்ணாடி பெட்டியை உடைச்சிட்டு போன உயிர் எங்கே இருக்குது? அதுக்கும் நம்ம அடுத்து பதில் சொல்லுவோம். அது எந்த ரூபத்திற்கு பார்த்தவர்கள் உண்டுமா அப்படிங்கிறதுக்கு ஒரு சாட்சி வேணும். இருக்குது, எல்லாமே இருக்குது. அதனால் எல்லாருடைய மனதையும் தூய்மைப்படுத்தி தெளிவாக இருந்து ஞானத்தை பெற்று ஆனந்தமாக ஆதி சிவனுடைய பேரருளை பெற்று கருப்பசாமியுடைய வாக்கை பெற்று புனிதமாக வாழ வேண்டும் என்று சொல்லி அருள் வாக்கை தொடங்குவோம். வாழ்க.